ஆங்காங்கு கேட்ட, வாசித்த, யோசித்த, சுவாசித்த சிந்தனை துளிகளை வைத்து மேலும் சில ஹைக்கூ கதைகள் இதோ. இதோ அந்த குறுங்கதை ஹைக்கூ பட்டியல். கடவுள் கருணை. கடவுளின் கருணை பற்றி கவிதை வரைக. ஓர் உயிருக்கு இன்னொரு உயிரை உணவாக படைத்திருக்கும் கடவுளிடமிருந்து என்ன விதமான கருணையை நீ எதிர்பார்க்கிறாய்? என்ன வில்லத்தனமான கவிதை இது! நம்பிக்கை. அதன் வடிவங்கள் பல, எதிர்கொள்ளப்படுபவை சில. கடைசியில் இது சரியாகும் என நம்புங்கள், சரியாகாவிட்டால் இது கடைசி இல்லை என்று நம்புங்கள். சூப்பர்ல. ஆசை. அதை கட்டுப்படுத்தி வெற்றி கொள்ள புத்தனாய் பிறக்க தேவையில்லை, ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தாலே போதும். கற்பு, ராமன், சீதை, தீக்குளிப்பு. சீதையின் தீக்குளிப்பில் நிரூபிக்கப்பட்டது ராவணனின் கற்பு. வார இறுதி குடும்பங்கள். வெள்ளி இரவு பேருந்துகள் கனவுகளையும் ஞாயிறு இரவு பேருந்துகள் நினைவுகளையும் சுமந்து செல்கின்றன. பாவம் இந்த வெளியூரில் வேலை செய்யும் குடும்ப தலைமைகள். ஆம்புலன்ஸ் அலறல்கள். அபய குரல் எழுப்பி அலறியபடி வரும் ஆம்புலன்ஸ் வண்டிக்கு வழிவிடுங்கள். ஏனெனில் அதன் நெற்றியில் ஒளிரும் சிகப்பு விளக்கு ஏதோ ஒரு பெண்ணின் குங்குமமாக கூட இருக்கலாம். வாழ்க்கை அறிவிப்பு. பரபரப்பான மனிதரை பார்த்து வாழ்க்கை இப்படி சொன்னதாம்: போய்கொண்டிருக்கும் போதே என்னை ரசித்து விட்டு போ, திரும்ப வரமாட்டேன் உனக்காக. இப்படி ஒரு வாழ்க்கை கொண்டாட்டமா? வாழ்க்கை முடித்து வைக்கப்பட்ட கோழியும் வாழ்க்கையை வாழ வேண்டிய முட்டையும் ஒரே தட்டில் செத்து கிடப்பதையே பிரியாணி என்று கொண்டாடுகிறது இந்த மனித பதர் சமூகம்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி.